சா ரி கா மா பா தா நீ ச.
ஓ ஓ, அரிச்சுடி படிக்கிற மாதிரி படிக்கிறிய. சரி க ம ப த நி ச த நி த ப ம க ரி ச. இப்படி சங்கீதத்துல ஒரு ஏத்த இறக்க வேணுமா?
நான் எப்பவும் ஒரே மாதிரிதான் சார் இருப்பேன்.
அப்படியே இரு, அதான் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது, சங்கீதத்துக்கு ரொம்ப நல்லது.
சரிகமா சரிகமா சரிகமா, அதை விட்டு தாண்டவே மாட்டீங்களா? இப்படியே இருந்தா என் பொண்ணு எப்ப வீணை வாசிக்கிறது?
வீணை நீ வாயால சொல்லிட்ட, வாசிக்கிறது உன் பொண்ணு இல்ல.
வீணைதான்.
அஸ்திவாரம் இல்லாம கட்டடம் எப்படி நிக்க?
அக்கா, இவரு கடக்கா தோண்டி காய போடுற காலத்திலேயே இருக்காரு.
அது யாரு பாது?
வாத்தியார, இப்பெல்லாம் ஒத்த கம்பியிலேயே 9 மாடி கட்டணம் நிக்கிறது தெரியுமா?
கட்டடம் நிக்கும்பா, ஆனா 7 கம்பி இருந்தா தான் வீணை நிக்கும்.
ஆஹா,
எனக்காக பெரியவர் காத்துட்டு இருப்பாரு, நான் மாடிக்கு போறேன்.
போங்க.
போறேன். இந்த பாரு, உன் பொண்ணுக்கு சங்கீதம் சுட்டு போட்டாலும் வரவே வராது. அதுலயும் வீணை சுத்தமா வராது. என்ன முறைக்கிற? எருமத்தயிர்ல ஊற வச்சு 20 இட்லி நீ திங்கிற, அதுக்கு மேல 5 உன் பொண்ணு திங்கிறா. இப்படி தின்னா சங்கீதம் வராது, தூக்கம் தான் வரும். ஆத்தாளு மகனும் பொத்திட்டு படுங்க. இந்த பாரு, இதெல்லாம் ஏன் இடத்த அடிச்சிட்டு இருக்கு? வந்த வேலைக்கு வித்துருங்கம்மா.
கொழுப்ப பாத்தியாடா, இந்த ஆளை உட்கார வச்சு சுடணும். எல்லாம் எங்க அண்ணன் கொடுக்கிற இடம்.
பாமா, அவர் ஒண்ணும் தப்பா சொல்லியே, உன் ஆசையை தான் நீ மாத்திக்கிய.
மூடுங்க வாயே. எங்க அண்ணி வீணை வாசிக்கிறது கேட்டு எங்க அண்ணன் மாத்திரம் இல்ல, நாங்க எல்லாருமே மயங்கி இருக்கோம். அவங்க வாழ்ந்த இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறவளுக்கு கொஞ்சமாவது வாசிக்க தெரிய வேண்டாமா?
பாமா, சரஸ்வதி கையில இருக்க வேண்டிய வாத்தியத்தை லட்சுமி கையில கொடுத்து வாசின்னா வருமா?
அது எப்படிங்க வரும்?
அதானே
உங்களுக்கு பெத்துட்டேனே, அந்த விரலுக்கு ஏதுங்க நல்ல பழக்கம். கலெக்டர் பொண்டாட்டின்னு கர்வத்தோட இருந்தேன். நீங்க வர்றவன் போறவன்கிட்ட எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்க. அட வாங்கினதான் வாங்குனீங்களே, ஒரு 5 லட்சம் 10 லட்சம்னு மொத்தமா வாங்கிருக்க கூடாது. பிஸ்னாரி பிஸ்னாரி 5 10 வாங்கி வேலை உங்களுக்கு போச்சு, மானம் எனக்கு போச்சு.
ஐயா
என் மானம் போனது அவளுக்கு என்னமோ சந்தோஷம். என்னடி ஐயா, என்னடி?
ஐயா, அத்தா கிட்ட லெட்டர் வந்திருக்கு.
ஏ லட்சுமி லட்சுமி, மோகன் என்ன எழுதியிருக்கா படிச்சு சொல்லு.
தப்பு தப்பு, மாமாவுக்கு அந்த லெட்டர் பிரிக்கூடாது.
ஐயோ, எங்க அண்ணன் மேல என் பொண்ணுக்கு எவ்வளவு மரியாதை. என்ன இருந்தாலும் வருங்கால மருமகளாச்சே.
இந்த வயசுல நீங்க எப்படி சார் இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கீங்க?
அதுக்கு காரணம் என்னன்னா
ரொம்ப சிம்பிள். அவங்க அப்பா அம்மா சுத்த பத்தமா இருந்திருப்பாங்க, அதனால இவர் ஆரோக்கியமா இருக்காரு.
உன்னைய கேட்டாரு.
உண்மை யார் சொன்னா என்ன சார்? அதுவும் டாக்டர் எல்லாம் உண்மையை மறைக்கவே கூடாது. இவெல்லாம் ஒரு டாக்டர்.
மாமா
வாமா வாமா,
மாமா அத்தா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
கிழிச்சு குப்பையில போடு.
பிரிச்சு படிக்காமையே வா.
எதை படிக்கணும் எதை கிழிக்கணும் எனக்கு தெரியா. என்ன எழுதிருக்க போறான்? காலேஜில டிராமா போடுறோம், செலவுக்கு பணம் அனுப்புங்கன்னு எழுதிருக்க போறான்.
அதேதான். எப்படி சார் தெரிஞ்சிட்டீங்க?
உங்க அப்பா அம்மா படிச்சுட்டு என்கிட்ட சொன்னாங்க. வாய மூடியா லட்சுமி, அவனை ஒழுங்கா படிச்சுட்டு வீட்டுக்கு வர சொல்லு. நடிச்சு கிழிச்சது போதும்.
தப்பு தப்பு. இப்பெல்லாம் படிப்பு முக்கியம் இல்ல, நடிப்பு தான் முக்கியம்.
அதுக்கா நான் பணம் வேஸ்ட் பண்ண தயாரா இல்ல. யோ, இந்த ஊருக்கு ஒரு சாதாரண ஆளா கட்டின வேட்டியோட வந்தவன் யானா?
மத்தவங்க எல்லாம் அது இல்லாமலா வந்தாங்க.
அறிவு கட்டணமா பேசாதயா. இன்னைக்கு கோடிக்கணக்கில் எனக்கு சொத்து இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னுடைய உழைப்பு.
இல்ல, உங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் தான் நீங்க கோடீஸ்வரனா இருக்கிறீங்க. பாவம் உங்க புள்ள 10,000 ரூபாய்க்கு லாட்டரி அடிக்கிறான். அதுக்கு என்ன காரணம்?
அத்தானோட அப்பாவும் அம்மாவும் செஞ்ச பாவம்.
மடக்கிட்ட. இப்படி சொன்னாதான் இவருக்கு கொஞ்சமாவது உரைக்கும்.
இந்த பணத்தை அவனுக்கு உடனே அனுப்பு. அவன் எங்க வேணாலும் நடிக்கட்டும், ஆனா உங்ககிட்ட நடிக்காம பாத்துக்க.
இருங்க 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 இருங்க. நீங்க கோபப்பட்டு கோதண்டராமனா ஆகவே கூடாது. எப்பவும் போல சிவராமனாவே இருக்கணும்.
இந்த பாரியா, இது எங்க குடும்ப விஷயம்.
தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
தலைதான் வேண்டாத பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன்.
அது வேண்டுதல.
சாவி கொடுக்க ஆள் வந்தாச்சு, வாக்கா போலாம்.
சார், என்ன சார் ஆச்சு உங்களுக்கு? பெட்டி சாவி இவங்களை நம்பி கொடுக்குறீங்க? இது என்ன புள்ளை இல்லாத வீட்டு சொத்தா?
என் பையன் மோகன் எவ்வளவு ஒருத்திய காதலிக்கிறான். அவளையே கல்யாணம் செஞ்சுக்குவேன் பிடிவாத வேற பிடிக்கிறான் ஐயா.
அதுல என்ன சார் தப்பு? நீங்களே காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிட்டீங்க.
அப்போ அவனை தட்டி கொடுங்கறியா?
தடுக்காதீங்கன்னு சொல்றேன். உங்க தங்கச்சி பாமா எனக்குன்னு ரிசர்வ் பண்ணி வச்சீங்க. அது ஆபீசரை காதலிச்சுது. ஆச்சா போச்சா வச்சா பாருன்னு மிரட்டவா செஞ்சீங்க? ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்க. நாம்போ
அது வேற விஷயம் ஐயா.
சரி, தம்பி மதுசூதன விஷயம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவதான் என் பொண்டாட்டி ராதா அப்படின்னு ரெண்டு பேரும் காலில் விழுந்தப்ப எட்டியா உதச்சிங்க. நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணல. இப்ப அந்த நல்ல மனசு எங்க சார் போச்சு?
அந்த மனசு இங்கதான் இருக்கு. ஆனா என் பையன் பச்சை குழந்தை மாதிரி எரியிற விளக்க தொடணுங்கிறான். நான் சுடுங்கிறேன், நீ எடுத்து கொடுங்கிற.
ஓ, விளக்கு சுடாம நான் பாத்துக்கிறேன் சார். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். பணக்கார வீட்டு பசங்களுக்கு ஒரே நாள். குட்டைய குழப்பித்தான் சார் மீனை பிடிக்கணும்.
என்னையா சொல்ற?
சார், உங்களுக்கு இருக்கிறது ஒரே புள்ள. தவறிட்டா இன்னொரு புள்ளைய பெத்துக்கிறதுக்கு நீங்க ஒண்ணு சீதாராமன் இல்ல, சிவராமன் சார். பொறுப்பை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
கிருஷ்ணா,
இந்த கிருஷ்ணன் என்னைக்குமே இந்த சிவராமனோட கிருஷ்ணன். எனக்கு சாவி கொடுக்காதீங்க, நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன். நீங்க நிம்மதியா இருங்க.
கவலைப்படாதக்கா, இதுக்கு ஒரு திட்டம் நான் வச்சிருக்கேன்.
எப்படிடா கவலைப்படாம? கூட இருந்தே குளிப்பறிச்ச சகுனி செத்துட்டான்னு சந்தோஷப்பட முடியலையடா தம்பி. அந்த பாவியோட ஆவி இந்த வீட்டையில சுத்திக்கிட்டே இருக்கு.
குடி கிடக்கிற கூனி செத்துட்டா, ஆனா அவ ஆவியா வரல, இங்க அவதாரமா வந்திருக்கா.
ஓய் நான் உங்க கல்யாணம் பண்ணிக்கலைங்கிறதுக்காக என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளை வரக்கூடாதுன்னு திட்டமா?
ஓய், இந்த விஷயத்துல விட்டு கொடுத்தவனா இந்த வருத இதத்தான் கட்டிக்கு வேணும். ஒத்த கால்ல நின்ன சனிய விட்டுதேன்னு வழிய விட்டவனா நீர் மாட்டிக்கிட்டீர்.
நீ தப்பிச்சுட்டு
அனுபவியும் உங்க தலையெடுத்து.
என்ன தப்பிச்சிட்டு என்ன தப்பிச்சிட்டு என்கிட்ட மாட்டிக்கிட்டு உங்களுக்கு எங்க தோங்குது?
பாமா, நீ கோவமா பேசுறது கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
ஏய் லாரி வருது. இந்த பக்கம் வா, இப்படி வா, இந்த பக்கம் இந்த பக்கம். எங்க வளைக்கிற? அட உன்னை பத்திரமா கொண்டு வந்து சேர்க்கிறேன்னு உங்க அப்பாவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன்ப்பா. கொஞ்சம் மெதுவா பாப்பா. சொல்லு, குடிச்சிருவேன்.
என்ன அங்கிள் நீங்க? ஆஷா எனக்கா காத்துட்டு இருப்பா, நான் போய் ஆறுதல் சொல்ல வேணாம்? அங்கிள் நீங்களும் வாங்க.
நீ தான் லவ் பண்ண போ.
ஆஷா, என்னங்க இது? ஆஷா எங்க?
முத்து மாமா கடத்திட்டு போயிருக்காரு.
இங்க
வாங்க சொல்றேன்.
இதுதான் ஆஷாவா?
அவங்க அக்கா.
அதை எப்ப கூட்டு வந்த? சரி டிக்கில போடு, பின்னால உட்கார சொல்லு. போடா போய் படுறா. என்னடா ஏடா சேகப்பு சட்டை போச்சா மந்திரகாளி, இப்ப மந்திரகாளி. ஓகே வாங்கடா, come on. Okay come on come on. வாட்ச்டா, அட வாட்ச்டா, வாட்ச். இந்த கை பிடிச்சுக்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13.
மோகன், அத்தனை பயல்களையும் பழைய துணியை கிழிச்ச மாதிரி கிழிச்சிட்டேன். கூட்டத்தில் நான் 4 பேரை கிழிச்சிட்டேன்.
சரி சரி ஆஷா வா, சீக்கிரம் ரெஜிஸ்டர் ஆபீஸ் போவோம்.
இப்படியே வா, அசிங்க ஆசாவை நீ கடத்திட்டு வந்த மாதிரி இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்றோம், நேரா ஹோட்டலுக்கு போறோம், ஒரு டபுள் ரூம் எடுக்கிறோம். நீங்க 2 பேரும் தங்குறீங்க, இந்த மாதிரி ஒரு சிங்கிள் ரூம்.
இப்ப எதுக்கு அங்கிள் ஹோட்டலுக்கு?
இப்ப அடிச்சு துரத்தினியா மஞ்சா பனியன், அவன் கண்ணுல படாம இருக்கிறதுக்கு அதான் கரெக்டான இடம். ஏதாவது ஏடா கூடமா நடந்துட்டா உங்க அப்பனுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
எது வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். நான் இப்ப அவசரமா வந்தது ஆஷா கழுத்துல தாலி கட்டுறது தான். வாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ் போவோம்.
அங்க போனா உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்களா? எதிர்ப்பு ஏதாவது இருக்கான்னு எழுதி ஓட்டுவாங்க. இப்ப அடிபட்டு போச்சே நாய், அதை பார்த்து குறைக்கி பத்தாவதுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற வெறி பிடிச்ச நாய்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஊரையே கூட்டும். நடக்குமா உன் கல்யாணம்?
அப்ப ஒரு கோயிலுக்கு போவோம், சாமி முன்னாடி தாலி கட்டிடுறேன்.
அது இன்னும் கஷ்டம். எல்லா சாமியும் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கு. அங்கிருந்து ரசீது வந்தா தான் சாமியே ஆசீர்வாதம் பண்ணும்.
அப்ப நீங்களே ஒரு வழி சொல்லுங்க.
ஹோட்டல் தான். அவங்க 2 பேருக்கு டபுள் ரூம், நம்ம 2 பேருக்கு ஆளுக்கு ஒரு சிங்கிள் ரூம்.
அங்கிள், நம்ம எஸ்டேட் கோயிலுக்கு போவோம்.
போய்
அங்க இருக்கிறது நம்ம சாமி, நம்ம குருக்கள். அங்க போய் ஆஷா கழுத்துல தாலி கட்டுறேன்.
அப்புறம்
இவதான் உங்க மருமகள்னு ஆஷாவை கொண்டு போய் அப்பா முன்னாடி நிறுத்துவேன்.
ஆஹா, உன் ஐடியாவில அழுத்தமே இல்லை, தக்க மாதிரி மிதக்குது. கழுத்துல தாலிங்கிறத விட்டுட்டு வயிற்றுல புள்ளன்னு சொல்லி பாரு, உன் பாயிண்ட் கனமாவும் இருக்கும், கொஞ்சம் பெருசாவும் இருக்கும்.
மோகன், கொஞ்சம் இங்க வாங்க. அந்த ஆள் யாரு?
நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவரு, எங்க அப்பா பத்தி புரிஞ்சுக்கிட்டவரு. அவர் தப்பா நினைக்காத. ஓகே?
நீங்க என்னம்மா சொல்றீங்க, ஹோட்டலா கோயிலா?
கோயில் தான் அங்கிள், வாங்க.
ஏங்க உங்களுக்கு ஒண்ணு அடிபடலையே? எப்ப மோகன், காரை தான் வேகமா ஓட்டுறேன், இந்த பிரேக்கையாவது கொஞ்சம் மெதுவா போடக்கூடாதா? இதுக்கு தாப்பா உங்களோட எல்லாம் கார்ல வர்றதில்ல.
பிடிக்கலன்னா இறங்கி நடந்து வாங்க.
நான் இறங்கணுமா? பாத்தீங்களாங்க, நான் தூக்கி வளர்த்த புள்ள சமயம் பார்த்து என்னையே இறங்குங்கிறான்.
என்ன அங்கிள் நீங்க என் கவலை புரியாம பேசுறீங்களே?
என்ன கவலை வேண்டி இருக்கு? அதான் சொல்லிட்டியே, நம்ம கோவில் நம்ம குருக்கள்னு. அப்புறம் என்ன? எங்க சிங்கிள் ரூம் சொல்லுங்க.
என்ன ஆஷா ஒரு மாதிரியா இருக்க? ஆஷா, நீ எதுக்கும் கவலைப்படாத. எங்க அப்பா கொஞ்சம் முன்கோவக்காரரு, ஆனா என் மேல உயிரே வச்சிருக்காரு. நீ தைரியமா இரு.
தைரியமா தான் இருக்கேன், தைரியமா தான் இருக்கேன், தைரியமா தான் இருக்கேன்.
எதையும் மறைக்காம எல்லாத்தையும் என்கிட்ட விவரமா சொல்லணும்.
ஒரே அடி, கண்ணாடி தூள் தூளா போச்சு.
டாக்டர், ட்ரெயின் சத்தத்தை கேட்க கேட்க ஆஷாவோட முகம் மாறிக்கிட்டே வந்தது.
அதுக்கப்புறம் நான் சொன்னேன் அதுதான்.
அப்படின்னா ட்ரெயின் சவுண்டுக்கும் இவங்க மயக்கத்துக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம்.
அதுக்காக இவங்களை ரயில்வே ஸ்டேஷன் தூக்கிட்டு போக சொல்றியா?
ட்ரெயின் சவுண்ட டேப்ல பதிவு வச்சு தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ வைத்தியரே, ரெண்டு ஒண்ணுதான் ஐயா.
டாக்டர்
ஏன் எச்சிட்டு போற?
Nurse, tie the belt. இப்ப சொல்லு, உன் மனசுல என்ன இருக்கு? பிளீஸ் சொல்லு, பிளீஸ் ஸ்பீக்.
ஒரு நாள் ராத்திரி எங்க அப்பா சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
ஏம்மா, அக்கா சாப்பிட்டு சமத்தா தூங்குது இல்ல, நீ மட்டும் ஏமா இப்படி தினமும் மூச்சுக்கிட்டு இருக்க?
நீங்க வந்து சாப்பிட்டாதான்ப்பா எனக்கு தூக்கமே வருது.
அப்போ யாரோ வந்து கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. எங்க அப்பா எந்திரிச்சு வெளியே போனாரு. எங்க அப்பாவை தூக்கி தோல்ல போட்டு போனா. நானும் அவன் பின்னாலேயே போனேன். எங்க அப்பாவை கொன்னவன நான் பழி வாங்கியே தீருவேன், பழி வாங்கியே தீருவேன், பழி வாங்கியே தீருவேன்.
மோகன், நீ ஒண்ணும் கவலைப்படாத. வைத்தியர
டாக்டர்
சரி வச்சுக்க. அந்த பொண்ணுக்கு வந்திருக்கிற வியாதியால இவங்க குடும்ப வாழ்க்கைக்கு ஏதாவது இடைஞ்சல் வருமா?
வரவே வராதுங்கிற.
அது எப்படி?
அதுக்கு நான் கேரண்டி. கமான், கொள்ளைய கொண்டாய. அப்படி
அப்புறம் என்னக்கா சொன்ன?
கொலகாரனை கண்டுபிடிச்சி எப்படியும் பழி வாங்கியே தீருவேன்னு சொன்னேன்.
ஆஷா, எப்படிமா இருக்க?
இப்ப நல்லா இருக்கா டாக்டர்.
Very good. அப்ப நீ இன்னைக்கே வீட்டுக்கு போலாம். By the by, wish you a very happy married life.
Thank you sir.
Okay boy.
எனக்கு இல்லையா?
ஓகே.
மோகன், இப்ப நம்ம நேரா உங்க வீட்டுக்கு போறோம்.
இல்ல ஆஷா, நேரா கோயிலுக்கு போய் நம்ம கல்யாணத்தை.
இல்ல மோகன், உங்க அப்பா ஆசீர்வாதத்தோட நம்ம கல்யாணம் உங்க வீட்டுல தான் நடக்கணும்.
You are correct. நீ பொண்ணு, அழைச்சிட்டு வா.